நமக்கு காணாபத்தியம் என்று கணபதி வழிபாட்டிலே குறிக்கும் ஒரு சொல். எந்த காரியத்தை நாம் ஆரம்பிக்கும் தொடங்குவதற்கு முன்னாடி ஸ்ரீ கணபதியானவரை, அதாவது பிள்ளையாரை வழிபட்டு முறையாக மனமாற பிரார்த்தனை செய்து வணங்கி செய்வது மிகவும் சிறப்பானது. இதை நமது பெரியோர்கள் சொன்னதை நாம் இங்கே சொல்லுகிறோம். நம் குருமார்கள் நமக்கு சொல்லித்தந்த ஆன்மீக ஆரம்ப பாடம் இதுதான். எங்கும் எப்போதும் எளிய பூஜை முறையிலே அது செய்வதன் மூலமே நல்வரங்களை மிக எளிமையாக அருளக்கூடியதாக ஸ்ரீ மகா கணபதி வழிபாடுகள் அமைந்து வருகின்றது. அமாவாசைக்கு பிறகு வரும் வளர்பிறை சதுர்த்தி நாள், பௌர்ணமிக்கு பிறகு வரும் தேய்பிறை சதுர்த்தி நாள், இவை இரண்டும் கணபதி வழிபாட்டுக்கு மிகவும் ஏற்றவை. இது தவிர அமாவாசை பௌர்ணமிக்கு முந்தைய நாட்களான தேய்பிறை சதுர்த்தசி, வளர்பிறை சதுர்த்தசி ஆகிய இரண்டு நாட்களும் ஸ்ரீ கணபதி உபாசனைக்கு மிக மிக உயர்ந்த நாட்களே. பௌர்ணமி திதிக்கு பிறகு, அதாவது பௌர்ணமிக்கு பிறகு வரும் தேய்பிறை சதுர்த்தி திதி நாளிலே, அதாவது சங்கடகர சதுர்த்தி நாள் என்று சொல்வோமே, அன்றைக்கு ஆற்றும் பூஜைகள் வழிபாடுகள் சங்கடங்களை விரைவில் அகற்றி நிவர்த்தி செய்வதாக அமையும். காணாபத்திய மண்டல மகாமுனிவர்களான ஸ்ரீ காரண மகரிஷி, ஸ்ரீ ஜானவி மகரிஷி போன்ற அரும்பெரும் மகரிஷிகள் இந்த உலக மனித குலத்தின் துன்ப சுமையை நீக்க அரும்பாடுபட்டு கொண்டு இன்றும் இருக்கின்றார்கள். ஒரு யுகத்திலே சங்கடகர சதுர்த்தி நாளிலே ஸ்ரீ விநாயகரின் தரிசனம் பெற்று தம் அரும் தவ பலன்களை அவரிடமே சமர்ப்பணம் செஞ்சாங்க. ஒவ்வொரு சங்கடகர சதுர்த்தி நாளிலும் தொடர்ந்து பூஜைகள், அபிஷேக ஆராதனைகள் நடத்தி சமர்ப்பணம் செய்கின்றார்கள். அதன் அற்புதமான பலன்களே இந்த மனித குலத்திற்கு காரிய சித்தி வரமாக துரிதமான பலன்களை நமக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். சங்கடகதுர்த்தி சங்கடகர சதுர்த்தி பூஜை பலன்கள் மனித குலத்தின் துன்பங்களுக்கான உண்மையான காரணங்களை அவரவரின் ஆன்மீக நிலைக்கு ஏற்ப உணர்த்தி ஸ்ரீ விநாயக பெருமானின் அருளால் திருத்தி அமைக்கப்பட்ட பரிகார வகைகளை உணர்த்தி கஷ்டங்களை நிவர்த்தி செய்கிறது. அவரவருக்கான துன்பங்களின் காரணங்களை ஆன்மீக பூர்வமாக ஆன்மபூர்வமாக அறிதல் மிக மிக கடினமானது. துன்பங்களாகிய சங்கடங்களை நிவர்த்திக்கும் முறைகளில் ஒன்றே துன்பங்களுக்கான காரணங்களை உணர்வது, அறிவது என்பது மிகவும் அரிது, கடினம். அனைவருக்கும் பொதுவாக நடப்பு பிறவியிலே அவரவர் செய்த தவறுகள், பாவ வினைகள் நன்கு தெளிவாக தெரியும். ஒவ்வொருவரும் ஒரு தன் குற்றங்கள், பிழைகள், பாவ வினைகள் ஒவ்வொன்றுக்கான அதான களைய முற்பட வேண்டும். இதுவே ஒரு வகையிலே தூய்மையுடன் வாழ்வதற்கு வழிவகையாக அமையும். தன் ஆயுளில் ஆயிரக்கணக்கான தவறுகளை செய்துவிட்டோமே, எதை எப்படி தொடங்கி எப்படி பார்த்து சரிவர செய்வது, சரி செய்வது என எண்ணுவோர் முதல்ல என்ன செய்ய வேண்டும்? முதலில் அவரவரின் மனசாட்சிக்கு தெரிந்து மிக மோசமானது எது என முதலில் அதை சீர்தூக்கி பார்த்து அதற்கான வழிபாடுகளை குருவின் வழிகாட்டுதலின்படி செய்து பாவ சுமைகளை களைய ஆரம்பிக்க வேண்டும். சங்கட சதுர்த்தி அமையும் நாட்களும் அதன் சிறப்புகளையும் பார்ப்போம். ஒவ்வொரு கிழமையிலும், அதாவது ஞாயிறு திங்கள்னு சொல்கிற மாதிரி அமைகின்ற சங்கட ஹர சதுர்த்திக்கும் தனித்தனியான சிறப்பான வகை பூஜை முறைகள் உண்டு. அந்த பூஜா பலன்களும் அதற்கு போல் அதன் போல் மாறி அற்புதமான பலனை தரும். இந்த ஸ்ரீ கணபதிக்கு அவருக்கே உரிய புதன்கிழமையிலே அமையும் சங்கடகர சதுர்த்தி நாளிலே செய்யும் ஆற்றும் பூஜைகள் கல்வி சம்பந்தமாக ஏற்பட்டுள்ள தோஷங்கள் அறவே தீர உதவும் அற்புதமான பூஜை. ஆசிரியர்கள் மற்றும் கல்வி துறையினர் மிக விசேஷமாக பூஜையை ஆற்ற வேண்டிய நன்னாள் இந்த புதன்கிழமையும் சங்கடகர சதுர்த்தியும் சேரும் நாள். இத்தகைய புதன்கிழமையிலே அமையும் சங்கடகர சதுர்த்தி திதி நாளிலே பொன் சம்பந்தமான பெயரை உடைய பொன் அமராவதி, பொன் பேத்தி, இறைவன் இறைவி, ஸ்வர்ணபுரீஸ்வரர் மேலநெட்டூர், ஸ்ரீ ஸ்வர்ணகிரீஸ்வரர் பொன் அமராவதி அரசர் குளம், ஸ்ரீ ஸ்வர்ணவல்லி அம்பாள் தில தர்ப்பணபுரி என்கின்ற சிதலபதி என்ற பெயரிலே அருளும் ஆலயங்களில் அமைந்துள்ள பிள்ளையாருக்கு உரிய அபிஷேக ஆராதனைகளுடன் முழு முந்திரிகளாலான மாலைகளை சாத்தி வழிபடுவதால் கல்வித்துறை தடங்கல்கள் முழுமையாக தீர உதவும். மேலும் நான்கு வகை பிரசாதங்களை படைத்து ஏழை குழந்தைகளுக்கு தானமளித்திட துரிதமாக மிக மிக வேகமாக நல் பலன்கள் உடனே கிடைக்க வழி பிறக்கும். வித்யா பல சித்தி நாளாக அமையும் புதனுடன் சங்கடகர சதுர்த்தி இணையும் நாளிலே கல்வி கற்பதிலே கல்வித்துறையில் உள்ள தோஷங்களையும் குறைகளையும் தடங்களையும் அகற்ற உதவும் அற்புதமான நல்ல நாள். இது போல சங்கடகர சதுர்த்தியும் ஆயில்ய நட்சத்திரம் வந்தால், சங்கடகர சதுர்த்தி என்று ஆயில்ய நட்சத்திரம் வந்தால் இரண்டும் கூடும் நாளிலே ஆற்றும் பூஜையானது நோய் நிவாரண சக்திகளை அற்புதமாக தருவதாக நல்ல நாள். நோய் கடுமைகள் உடனடியாக தணியும். அப்பேற்பட்ட அற்புதமான நாளாக நமக்கு உதவும். சங்கடகர சதுர்த்தி விரதம் எப்படி இருக்கிறது? பாடல் பெற்ற ஆலயங்களிலே சுயம்பு மூர்த்தி அருளும் ஆலயங்களில் உள்ள பிள்ளையாருக்கு பதினாறு வகையான அபிஷேக ஆராதனைகள், தான தர்மங்களுடன் வழிபாடுகள் செய்வது, மலைத்தேன் பனிரெண்டு தளங்களுடன் உள்ள வில்வத்தை வாழை நார் கொண்டு தொடுத்து அதை மாலையாக்கி சாத்துதல், கால்படாத வகையிலே ஆலய நந்தவனத்திலே கிடைக்கும் அருகம்புல்லை விரதம் இருந்து கை நகம் படாமல் சுபகோரையிலே பறித்து மாலையாக்கி சார்த்துதல், காராம்பசுப்பால் அபிஷேகம், ஒரே பசுகுல அதனுள் தோன்றலாக வந்த ஒரு மாட்டு பசும்பால், பாக்கெட் பாலை தவிர்க்க வேண்டும். எருமைப்பால் கண்டிப்பாக இருக்கக்கூடாது. பாக்கெட் பால் அல்லாமல் பசும்பாலிலே உறைந்த தயிர் போன்றவை சங்கடகர சதுர்த்தியின் பூஜா பலன்களை நன்கு அபிவிருத்தி செய்து தரும். ஸ்ரீ பிள்ளையார் தரிசனத்தோடு இல்லாமல் நன்கு விரதம் இருந்து அபிஷேக ஆராதனைகளுக்கு பிறகு கோமுக நீரை சிறிது பிரசாதமாக அருந்தி நான்கு விதமான சுவை கூடிய உணவு வகைகளை தானமளித்து பசு, பட்சி, யானைகளுக்கு தேவையான உணவளித்து பிறகு விரதத்தை நிறைவு செய்வது மிக மிக நன்மைகளை கொடுக்கும். நான்கு அல்லது பனிரெண்டு முறைக்கு குறையாமல் ஔவையார் அருளிய ஸ்ரீ விநாயகர் அகவல் ஓதி வழிபடுவதில் ச சதுர்த்தி திதிக்கான பிள்ளையாராம் ஸ்ரீ வீரகணபதியின் திருநாமத்தை அல்லது காயத்ரி மந்திரத்தை ஆயிரத்தெட்டு முறைக்கு குறையாமல் ஓதுதல், திதி நேரம் முழுமைக்கும் ஓதுதல் போன்றவை காரிய தடங்கல்களை உடனடியாக களைய நல்வழி வகுக்கும் அற்புத அற்புதமான சங்கட கதுர் சதுர்த்தியினுடைய பலன்களை சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் சங்கடகர சதுர்த்தி எல்லா சங்கடங்களையும் தீர்த்து வைக்கின்ற நல்ல நாள் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடையதே. ருளாலா.